கர்த்தர் உங்களை திருப்பி கொண்டு வருவார். இழப்புகள் மாறுகிறது, தேய்மானங்கள் மாறுகிறது, வளர்புறை என்கிற திருப்பம் வாழ்க்கையில் கடந்து வருகிறது. நடுவில் கர்த்தர் இருந்து உங்களை திரும்ப பண்ண போகிறார். திரும்ப பண்ணுகிறவரே என்று கூப்பிட. அன்பு உறவுகளே, ஏசப்பாவின் நாமத்தில் உங்களை மனதார வாழ்த்துகிறேன். ஏசப்பா உங்களை ஆசீர்வதிப்பாருங்க. எசேக்கியேல் 38:4 நான் உன்னை திருப்பி, பிரியமானவர்களே, திருப்புகிற தேவன், எங்களை திருப்புகிறவரே என்று அழையுங்கள். தோல்வியோடு இருக்கிறீங்களா? வெற்றிக்கு நேராக ஏசப்பா உங்களை திருப்புவார். இழப்புகளோடு இருக்கிறீர்களா? அது நடுவிலே கர்த்தர் நின்று அது நின்று உங்களை திருப்ப போகிறார். மன சஞ்சலம், மன சோர்வு, அங்கலாய்ப்பு, அலைச்சல் இவை அனைத்து நின்றும்
நீங்கள் திருப்பப்படுவீர்கள்.
நீங்க இப்படி சொல்லலாம், ஒரு காலத்துல நல்ல ஆசீர்வாதமா இருந்தேன், இப்போ இல்ல. கர்த்தர் சொல்றாரு, ஆசீர்வாதத்துக்கு நேராய் திருப்புகிறேன், நன்றாய் உறங்குவாய். ஆகவே பொருளாதார ஆசீர்வாதத்துக்கு நேராக திருப்புவார், சுகத்துக்கு நேராக திருப்புவார், மன நிம்மதிக்கு நேராக திருப்புவார். எந்தெந்த இடத்துல நீங்கள் திருப்பப்பட வேண்டுமோ அத்தனை இடத்திலும் கர்த்தர் உங்களை திருப்பி கொண்டு வருவார். இழப்புகள் மாறுகிறது, தேய்மானங்கள் மாறுகிறது, வளர்புறை என்கிற திருப்பம் வாழ்க்கையில் கடந்து வருகிறது. நடுவில் கர்த்தர் இருந்து உங்களை திரும்ப பண்ண போகிறார். திரும்ப பண்ணுகிறவரே என்று கூப்பிடுங்க. God bless you.